ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இப்போ இந்த வீடியோவில் சாந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலோட கும்பாபிஷேகத்தை காட்ட போகிறேன். இந்த கோயில் வந்து சென்னையில் வெஸ்ட் முகப்பேரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. தென் Tirupati ன்னு சொல்லுவாங்க. இந்த மூலவர் பெருமாள் வந்து Tirupati பெருமாள் மாதிரி அவ்வளோ அழகாக இருப்பார். வாங்க கும்பாபிஷேகத்தை பார்ப்போம் டிஜிட்டலாக. இப்போது நான் சந்தான ஸ்ரீனிவாச கோயிலுக்கு வந்தாச்சு. ஆனால் கோயிலுக்கு சுற்றி இருக்கிற எல்லா ஸ்ட்ரீட்டும் பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ வண்டி உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல் நடந்தா வரணும்னு சொல்லிட்டாங்க. செம்ம ரஷ்ஷுங்க, செம்ம கூட்டமாக இருக்குது. நானே தூரத்தில் இருந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அப்பா கோபுரம் அங்கே தெரியுது, ஆனால் இங்கே நிற்கிறேன். ஸோ செம்ம கூட்டமாக இருக்குன்னு ஸ்டார்ட் அப் பண்ணல அவங்க இன்னும். ஸோ இதுக்குள்ளேயே செம்ம கூட்டமாக வந்துட்டாங்க. பார்ப்போம் எவ்வளோ நாள் ஆகுதுன்னு சொல்லிட்டு. கும்பாபிஷேக டைமிங் ஒம்பது டு பத்தரைன்னு சொன்னாங்க. நான் எட்டு மணிக்கே வந்துட்டேன். எட்டு மணிக்கே செம்ம ரஷ்ஷாக இருக்குது, செம்ம கூட்டமாக இருக்குது. கும்பாபிஷேகம் பண்ணுறப்போ எவ்வளோ கூட்டம் வரப்போகுதுன்னு தெரில, பார்ப்போம். நீங்கள் யாராச்சும் இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்திருந்தீங்கன்னா இந்த கமெண்ட் செக்ஷனில் கீழே சொல்லுங்கள்.
தியானித்துக் கொண்டு பொறுமையாக தரிசிக்குமாறு ஆலய நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
அந்தந்த கரகமானது இப்போது சென்று கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் சற்று கலசத்தை மேலே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா இந்த வீடியோவில்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆகிடும்.
முன்னே செல்ல வேண்டாம் என்று காவல்துறை மூலம் அன்புடன் அறிவுறுத்தப்படுகிறது.
பிரயோஜனமானது. கோவிந்தா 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 கோவிந்தா.
கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பூஜைகள்லாம் மேலே பண்ணிகிட்டு இருக்காங்க.
நடைபெறுகிறது. அனைத்து அர்ச்சகர்களும் இப்பொழுது விமான சம்பிரதாயம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ மேலே கருட பகவான் பறக்கின்றார். கருடனை அனைவரும் பிரார்த்தனை செய்யுங்கள். சரணரக்ஷாய தீமஹே தன்னோ கருட பிரச்சோதயாத். இதோ கருடன் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். விமானத்தின் மேலே கருட பகவான் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்.
கரெக்டாக கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி கருட பகவான் மேலே பறந்துட்டு இருக்காராம். அதை என்னால் கேப்சர் பண்ண முடியும் இந்த வீடியோவில்.
சந்தானலட்சுமி கோவிந்தா, நாராயண ஹரி கோவிந்தா, நித்திய கல்யாணமூர்த்தி கோவிந்தா.
இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் கோபுரத்து மேலே கலசத்துக்கு மேலே அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. கருடன் வந்த அப்புறமா கும்பாபிஷேகம் போயிட்டுருக்கு இப்போது.
சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோவிந்தா
உடைமைகளை பொறுப்பை காவல்துறை ஒப்படைக்குமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் உங்களுடைய உடைமைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். கூட்டம் நெரிசலாக இருக்கின்றது என்பதை திருடர்களோ திருடர்களோ தயவு செய்து உங்களை உங்களுடைய பொருட்களை அபகரித்து செல்வார்கள். ஆனால் தயவு செய்து அருகில் யார் இருக்கிறார்கள்?
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த கோயிலுடைய முழு ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியும். இந்த கோயிலில் பெருமாளுடைய பேர் வந்து சாந்தான ஸ்ரீனிவாச பெருமாள். சந்தானம்னா புத்திர பாக்கியம் சொல்லுவாங்க. இந்த கோயிலுடைய பெருமாளுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு வந்து கல்யாணமான அப்புறமா குழந்த பிறக்கும், அது வந்து கடவுள் கொடுக்க வரும். ஆனால் சில பேருக்கு ஆஃப்டர் மேரேஜ் கல்யாணம் ஆன அப்புறமா குழந்த பிறக்காமல் இருக்குது, அவங்க மனசோட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் நீங்கள் எல்லாரும் இந்த கோயிலில் வந்து குழந்த பிறக்காதவங்களுக்கு நீங்கள் பெருமாள் கிட்ட வேண்டுதல் வச்சிங்கன்னா குழந்த பிறக்கணும்னு சொல்லிட்டு குழந்த பிறக்காத தம்பதிகள் இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள்கிட்ட வேண்டுதலை வச்சிங்கன்னா இந்த கோயிலில் வந்து கண்டிப்பாக குழந்த பிறக்கும். குழந்த பிறக்காத தம்பதிகள் இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள்கிட்ட வேண்டுதலை வச்சிங்கன்னா இந்த கோயிலில் வந்து கண்டிப்பாக குழந்த பிறக்கும். நான் இப்போ இந்த கோயிலில் கோபுரத்துக்கிட்ட வந்துட்டேன். இந்த வீடியோ மூலமாக நான் கோபுரத்தை கிட்ட காட்டுறேன் பாருங்கள். சிலைகள் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, பெயிண்டிங்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் வராதவங்க லைஃப்பில் ஒன் டைமாச்சு வந்து பெருமாள் தரிசனம் பண்ணிட்டு போங்க. அவ்வளோ சூப்பரான கோயிலுங்க இது.
இந்த பக்கம் வழி விடுங்க ஈஸ்ட்ல போறவங்களுக்கு. ஆள்
கலசத்துக்கு மேலே அபிஷேகம் பண்ண தண்ணியை தெளிக்கிறாங்க மக்களுக்கு பைப் மூலியமாக.
யாரும் என்ன தரிசனம் முடிச்செல்லாம் வெளியில கிளம்புங்க.
இப்போ நான் கோயிலில் போயிட்டுருக்கேன். செம கூட்டமாக இருக்குது. சாமியை பார்க்க முடியுமான்னு தெரியல. அட்லீஸ்ட் கோயிலாச்சும் சுற்றி பார்த்துட்டு வருவோம். எப்படி நம்ம திருமலை Tirupati யில் பெருமாளை அவ்வளோ அழகாக அலங்காரத்தில் பார்க்குறோமோ சூப்பராக, அதே மாதிரி இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் அதே மாதிரி பெருசாக பெருமாள் அழகாக இருப்பார் நின்ற கோலத்தில். Tirupati யில் பெருமாளை தூரமாக நின்ற கோலத்தில் பார்க்க முடியும். ஆனால் இந்த கோயிலில் பெருமாளை கிட்டக்க நின்ற கோலத்தில் அழகாக பார்க்கலாம். இந்த கோயில் வந்து ரொம்ப பழங்காலத்தில் கட்டின கோயில். அந்த பெருமாள் கிட்ட இருக்கிற தூண்லாம் மட்டும் அப்படியே அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதை சுற்றி எல்லாமே வந்து இடித்து கட்டியிருக்காங்க சூப்பராக. முன்னாடி இந்த விட இந்த கோயில் வந்து சூப்பராக கட்டியிருப்பாங்க. புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் ஒவ்வொரு விதமான அலங்காரம் பெருமாளுக்கு அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. இந்த கோயிலில் விநாயகர் சன்னதி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. அப்புறமா வந்து லக்ஷ்மி சன்னதி இருக்குது. அப்புறமா வந்து ஆண்டாள் சன்னதி இருக்குது. ஐயப்பன் சன்னதி இருக்குது. நிறைய பெருமாள் கோயிலில் நவகிரக சன்னதி நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் நவகிரக சன்னதியை நீங்கள் பார்க்கலாம். இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் புரட்டாசி மாதம் அன்னைக்கும் பெருமாள் உகந்த வைகுண்ட வாசல் நாளைக்கு அன்னைக்கும் செம கூட்டமாக இருக்கும் பெருமாள் பார்க்குறதுக்கு. அவ்வளோ பேர் இங்கே வந்து சாமியை பார்ப்பாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது சந்தான ஸ்ரீனிவாச மூலவர் பெருமாளுடைய கோபுரத்துடைய கலசம் தாங்க. இந்த கோயிலுடைய மொட்டை மாடியில் பாருங்கள், செம கூட்டமாக இருக்குது. ஒன்ஸ் கும்பாபிஷேகம் பண்ண அப்புறமா எல்லா மக்களும் மேலே அலோவ் பண்ணுறாங்க. நானும் மெயின் கோபுரத்தை காட்டுறேன் உங்களுக்கு வீடியோ மூலியமாக. அப்படியே ஒரு ஒரு கோபுரத்துடைய கலசத்தை காட்டுற முடிஞ்ச அளவுக்கு அப்படியே பாருங்கள். அப்புறமா இந்த கோயிலில் டெய்லி அன்னதானம் போடுவாங்க. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு டோக்கன் தருவாங்க நூறு பேருக்கு. அந்த நூறு பேருக்கு டெய்லி அன்னதானம் போடுவாங்க. இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் வந்து சின்ன Tirupati ன்னு வாங்க. ஏன்னா திருமலை Tirupati யில் பெருமாளை பார்க்குற மாதிரி இந்த கோயிலை நீங்கள் பெருமாளை என்ற கோலத்தில் அவ்வளோ அழகாக பார்க்கலாம். அதனால சின்ன Tirupati ன்னு வாங்க. Tirupati போயிட்டு வரதுக்கு நிறைய பேர் எப்படி பார்த்தசாரதி கோயிலுக்கு போவாங்களோ அதே மாதிரி நிறைய பேர் Tirupati போயிட்டு வந்தவங்க இந்த சந்தான ஸ்ரீனிவாச கோயிலுக்கு வருவாங்க. இந்த சந்தான ஸ்ரீனிவாச கோயிலோட ஹிஸ்ட்ரி என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, அருணாச்சல முதலியார்ன்ற ஒரு கனவுல வந்து இப்போது இந்த கோயில் இருக்க இடத்துல முன்னாடி இங்கே ஒரு பெருமாள் சிலை புதஞ்சிருக்குன்னு சொல்லி அவருடைய கனவுல பெருமாளை சொல்லியிருக்காரு. அப்புறமா இவர் இங்கே பார்த்தா இந்த இடத்துல ஒரு பெருமாள் சிலை இருக்குது. அப்புறமா அருணாச்சல முதலியார் பத்தொன்பதாம் நூற்றாண்டு தொடங்கி இந்த கோயில் கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வழியில் வந்தவங்க இருபத்தோராம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த கோயிலை அழகாக கட்டி முடிச்சிருக்காங்க. அப்புறமா தான் இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் வந்திருக்கு. இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு கும்பாபிஷேகத்தை நான் கிட்ட போய் உங்களுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ நல்லபடியாக வந்து கும்பாபிஷேகத்தை கிட்டக்க நான் பார்த்து நான் தண்ணி தெளிச்சாச்சு. உங்களுக்கு இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் kumbabishekam video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக
சரி சரி, அங்கெல்லாம் நிக்க வேணாம், நீங்க கிளம்புங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா, பாய், see you.